நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சினை மாடும் ஒரு கன்று மாடு விற்பனைக்குதுங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடு தாங்க. வீடியோவும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லு 4 பல் போட்டிருக்குங்க. கலரு ரத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு ரேர் கலரான மாடு தாங்க. நல்ல ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு அளவான மாடுங்க. 4 பல்லுக்கு நல்ல சைஸ் இருக்குதுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்தே வாங்கிட்டு வாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு 4லேருந்து 5 நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்திலே நல்ல ஒரு டீசெண்டான கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. இன்னும் 4லேருந்து ஒரு 5 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இன்னுமே நல்லா மடி இறங்கும். தலையீத்தில் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 5 5 10 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 4 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக தலையீத்தில் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 39,500 ரூபா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு கன்று மாடுங்க. மாடு தலையீத்து மாடு. தலையீத்து இப்போ கன்று போட்டிருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே 4 பல் மாடு தாங்க. நல்ல தலை செட்டு, நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு உயரமான மாடுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கன்று அழகிய காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. கன்று இன்று சரியாக ஒரு 29 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கணக்குக்கு நம்ம ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு வச்சுக்கலாங்க. கன்று இன்று ஒரு மாதம் ஆகுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. இன்னும் 4 பல் தாங்க போட்டிருக்குது. இன்னும் பல்லு சேரும்போது மாடு நல்லா பெருங்குட்டு வரும். இன்னும் அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. இப்போது தற்போதைய கறவை வந்து பார்த்திங்கன்னா 5 4 கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் 4 நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நல்லா பராமரிப்பு இல்லாத இடத்துல இருந்துச்சுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் இப்போ இந்த ஈத்துலேயே 5 5 வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. கன்றுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அசவு சொல்லி இருக்குதுங்க. அது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஏன்னா கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று தாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 39,500 ரூபா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே ஒரே விலை தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க.
ரெண்டும் ஜோடி விலையாக வந்து பார்த்திங்கன்னா 79,000 வருதுங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாட்டுமே நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வரது சிறப்பாக இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.